வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, சொட்டையில் முடி வளர இரண்டு நாட்களில் உடனடியான பலன். இதை மட்டும் செய்திடுங்கள். தலைமுடியின் வளர்ச்சியை தூண்டுவதற்கு இயற்கையில் பல்வேறு வழிகள் உள்ளது. அந்த வகையில் வெறும் இரண்டு நாட்களில் முடியின் வளர்ச்சியை அதிகரிக்க இயற்கையில் உள்ள ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் இப்பொழுது நாம் காணப்போகிறோம். தேவையான பொருட்கள்: ஆலிவ் ஆயில், பட்டை பொடி, தேன். முதலில் ஒரு பாத்திரத்தில் ஆலிவ் ஆயிலை சிறிது ஊற்றி சூடேற்றி இறக்கி அதில் பட்டை பொடி மற்றும் தேன் ஆகியவற்றை சேர்த்து நன்கு கலந்து குளிர வைக்க வேண்டும். தயாரித்துள்ள பேஸ்டை முடியின் ஸ்கல்பில் படும்படியாக நன்றாக மசாஜ் செய்து பதினைந்து நிமிடம் ஊற வைக்க வேண்டும். பின்பு மைல்டு ஷாம்பு அல்லது ஷீக்காய் போட்டு தலைமுடியில் தேய்த்து நன்றாக குளிக்க வேண்டும். மேலே கூறப்பட்டுள்ளபடி சில நாட்களிலேயே தலைமுடி உதிர்வது நின்று வழுக்கை தலையிலும் முடி வளரும் நல்ல மாற்றத்தை காணலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.